எல்லாரும் முன்னாடியே மானத்தை வாங்கிட்டான். இது இது நான் அவளுக்கு எழுதுனேன், நீயே சொல்லு. சார் பெரிய இப்ப நீயே சொல்டா, நான் எழுதுவேனடா? நான் அப்படி எழுதுவேனா?
எழுத மாட்டேன், எழுத மாட்டேன்.
ஸ்டேஷன்ல மானமே போச்சு. பெரிய கிளியோ பேட்டா. இவளுக்கு நான் letter எழுதுறேன்.
என்கிட்ட உட்காரவே கூடாது.
ஸ்ரீராம ஜெயத்தை தவிர. டேய்
நான் இங்கே இருக்கேன்.
போ.
மியா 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 மியா. சாரி, தெரியாம அடிச்சிட்டேன்.
இன்னைக்கு நான் உங்களுக்கு எடுக்க போற பாடம் ராவணன் வதைபடலம். ராவணனுடைய வீரத்தை பற்றி இன்னைக்கெல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அந்த ராவணன் ஒரு முறை கலங்கி நின்றான். ஏன்? ராமன் ராவணனை பார்த்து இன்று போய் நாளை வா என்று அன்பா கைண்டா சொன்ன அந்த ஒரு வார்த்தையை கேட்ட உடனே வாரணமும் பொருத மார்பும் வரையினை எடுத்த தோளும் நாரத முனிவர் கேற்ப நயம்பட உரைத்த நாவும் தாரணி மௌலி பத்தும் சங்கரன் கொடுத்த வாளும் வீரமும் களத்தே போட்டு வெறுங்கையோடு இலங்கை புக்கான். இதை இப்ப நான் சொன்னேன், எழுதுறேன், நீங்கள் எழுதிருக்கீங்க. I love you. Silence. இந்த letter எழுதுனது யாரு?
லெட்டரா?
ம், சொல்ல மாட்டீங்க?
லெட்டரா?
இந்த letter எழுதுனது யாரு? எனக்கு தெரிஞ்சாகணும். இந்த letter எழுதுனது யாரு?
நான் தான் எழுதுனேன். என்ன போ? அது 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 madam, அது நான் இந்த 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 letter
You you first you get out.
அது வல்லவே madam.
Get out.
Yes yes. போச்சு, அவ்வளோதான். இன்னைக்கு ஸ்டேஷன்ல மானம் போச்சு, கிளாஸ் ரூம்லயும் மானம் போச்சு. இனிமே நான் அவங்க முகத்துல எப்படி முழிப்பேன்? அவ்வளோதான், க்ளோஸ், டிஸ்மிஸ் தான். ஊரு பார்க்க கிளம்பிட்டே தான். போச்சு, எல்லாம் போச்சு.
Surender,
நமஸ்தே மேடம், நான் வந்து உங்ககிட்ட அங்க கிளாஸ் ரூம்ல தெரியாம ராம் ராம் தப்பா உங்க மன்னிப்பு கேட்கணும்னு தான் இவ்வளவு நேரம் இங்கே நின்றுட்டு இருந்தேன். இல்ல உட்கார்ந்துட்டு இருந்தேன்.
நீ எவ்வளவு நல்ல ஸ்டூடெண்ட்.
ஆமா ஆமா.
நீ இப்படி செய்வேன்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கல. நான் எப்படி இவ்வளவு நாளா கல்யாணமே பண்ணிக்காம பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்கிறேனோ அதே மாதிரி நீயும் பெண்களை ஏறெடுத்து பார்க்காம பிரம்மச்சாரியாவே இருக்கேங்கிற காரணத்தினாலதான் நான் உன் மேல ஒரு தனி மரியாதையை வச்சிருந்தேன். அந்த மரியாதையை இன்னைக்கு கிளாஸ் ரூம்ல நாலு பேருக்கு மத்தியில லவ் லெட்டர் கொடுத்து கெடுத்துக்கிட்டியே. ச்சே, அந்த லெட்டரை நீ என்கிட்ட தனியாவே கொடுத்திருக்கலாம். நான் எவ்வளவு சந்தோஷப்பட்டிருப்பேன்.
அந்த காலத்துல நான் ஆடின கிரிக்கெட்டு.
கொலை கொலை காப்பாத்து. நம்ம நம்ம மேடம் சீதா இல்ல, என்ன பார்த்து I love you சொன்னாங்க.
என்னது?
I love you சொல்லிட்டாங்கடா.
ம், ஏன் சொல்ல மாட்டாடா, ஏன் சொல்ல மாட்டா? வேஸ்ட் செட்டு போடாத பேண்ட் செட்டு போடுன்னு சொன்னா கேட்டியா?
போடா.
உன்ன மாதிரி பிரம்மச்சாரிக்கெல்லாம் இந்த மாதிரி கிழவி தான் கிடைப்பா. உன்னால எந்த பொண்ணுக்கும் பிரயோஜனம் இல்ல. பேசாம இந்த கிழவிக்கே வாழ்வு கொடு. You see Mister Surender, Sita is a fantastic and marvellous name. You know Sita is Raman's wife.
இங்க வா.
வாழ்க்கையில் இப்படி துப்புறானுங்க. Continue the games.
நீ எவ்வளவு பண்ணியும் அந்த சுரேந்தர் மசியவே மாட்டேங்கிறானே.
எங்க போயிட போறா? காலேஜ்னு இருந்தா பிக்னிக்னு ஒண்ணு வந்தே தீரும். அதுல அவனை கவனிச்சுக்கிற. வேணும்னா நீயே பாரு.
ஸ்டூடெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் ஒரு சந்தோஷமான சமாச்சாரம். இன்னும் ஒரு வாரத்துல நீங்க எல்லாம் எஜுகேஷன் டூர் போக போறீங்க. இன்னொரு சந்தோஷமான சமாச்சாரம், உங்களை எல்லாம் நான் தான் தலைமை தாங்கி கூட்டிட்டு போக போறேன். சுரேந்தர், நான் தலைமை தாங்கி வர்றதுல உனக்கு சந்தோஷம் தானே?
ஆண்டவா,
இதுல என்ன வெட்கம்?
உங்க தலைமையில நாங்க வரத்துக்கு ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். என்ன இந்த பக்கம் காலேஜ் போலையா?
ஏன் செருப்படி வேணுமா?
போங்கடி. பாத்துட்டு இருக்கீங்கல்ல, இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுங்க. நான் கேட்ட கேள்வி என்ன, இதுங்க சொல்ற பதில் என்ன? காலேஜுக்கு போலையான்னு கேட்டேன், செருப்படி ஓணுமான்னு கேட்டுட்டு போறாளுங்க. நான் கேட்ட கேள்விக்கும் இதுங்க சொல்ற பதிலுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா? இதுங்கெல்லாம் எங்க கேள்விக்கு பதில் எழுத போறாங்க? ஆ, ஒன்னும் புரியல. காலையில இருந்து டென்ஷனோ டென்ஷன், அகைன் அகைன் டென்ஷன். சுரூப்
எங்கடி அந்த ஜெகதல பிரதாபம்? அங்க பாருடி, அந்த பப்ளிசிட்டி வந்தாச்சு. வெண்மை சூப்பரின் வெண்மைக்கு ஒரு Surender. Washing powder Nirma, washing powder Nirma, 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 Nirma.
கொஞ்சம் இருமா.
சுரேந்தர், உங்களின் ஆடைகள் மட்டும் இவ்வளவு வெண்மையாக இருப்பதன் ரகசியம் என்ன? ஓ, சூப்பரின் வெண்மையோ?
சில்ட்ரன், இவர் காலேஜுக்கு வேஷ்டி கட்டிட்டு வராதீங்கன்னா கட்டிட்டு கட்டிட்டு வராரு. இனிமே ஒரு வேஷ்டியே கட்டக்கூடாது. ஒரு வழி பண்ணிடுங்க.
ஐயோ,
நில்லு, நீ என்கிட்ட இருந்து தப்பிக்கலான்னு மட்டும் நினைக்காத. ஏன்னா நான் உன் கூட கனவுல டூயட் எல்லாம் கூட பாடிட்டேன். இப்போ சொல்ற, இந்த கன்னி பொண்ணோட மனசு கெட்டு போனது கெட்டு போனதுதான். நீ எனக்கு எழுதுற லவ் லெட்டரை ஆயிரம் ஜெராக்ஸ் காப்பி எடுத்து வச்சிருக்க இந்த காலேஜ் செவரெல்லாம் ஒட்டுறதுக்கு. என்ன சொல்ற? ஐயோ, என்னையா கைய பிடிச்சு இழுக்கிற? ஐயோ, யாராவது பார்த்தா தப்பா நினைப்பாங்க. விடியா? ஐயோ, கைய விடியா, நான் கல்யாணம் ஆகாத பொண்ணு.
இது பாரு, உன் தொந்தரவு நாளுக்கு நாள் அதிகமாயிட்ட போகுது. அன்னைக்கு பிக்னிக்ல கலாட்டம் பண்ண, இன்னைக்கு லெட்டரை வச்சு பிளாக்மெயில் பண்றியா?
பிளாக்மெயிலா? லவ் லெட்டர் எழுதிட்டு பிளேட்ட மாத்திரியா?
ஏ, நான் பிளேட்டா
காலேஜில் புதுசா சேர்ந்திருக்காளே, இவ பேர் என்ன?
ஆ பிளேட்டை மாத்திரம் வந்துட்டான். கொஞ்சம் இரு வரேன். கொலபா, இங்க வா.
சுரேந்திரனுக்கு பயாலஜியில் ஹிஸ்டரியில டவுட்டு, போய் கிளியர் பண்ணிட்டு வந்துடுறேன். வெயிட். Any doubt?
ஆ, நிறைய இருக்கு. ரூம் கொஞ்சம் வரியா?
ரூமுக்கு எதுக்கு? இங்கேயே கேட்கலாமே.
ஒண்ணு இல்ல, ரூம்ல வச்சு உன்னை கொஞ்சம் மந்திரிக்கணும்.
ஏன் இங்க மந்திரி கூடாதா?
இப்பவே ஆரம்பிக்கிறேன்.
நேத்து என்னால கோலப்ப நடி வாங்கினாரு. இன்னைக்கு நானே ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். ஏய், சுரேந்திர வராரு, இன்னைக்கு ஒரு முடிவு கட்டுற. புடி. சுரேந்தர்,
ஏ, எது கூப்பிட்ட?
ஒரு பொண்ணு தான் வாயால வெக்கத்தை விட்டு ஒருத்தர் விரும்புறேன்னு சொல்லவே மாட்டா. நான் உங்ககிட்ட பல தடவை சொல்லியும் நீங்க எந்த பதிலும் சொல்லல. இன்னைக்கு உங்க முடிவை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நான் கேக்குறேன். என்ன நீங்க விரும்புறீங்களா இல்லையா? தயவு செஞ்சு பதில் சொல்லுங்க.
பதிலா?
இல்லைங்க, இப்ப எந்த கையால அரைஞ்சீங்களோ அதே கையால நீங்க என்ன அணைக்கணும். அது நடக்காதுன்னா இனிமே நான் வாழ்றதுல பிரயோஜனமே இல்ல. இன்னும் கொஞ்ச நேரத்துல வரப்போற ட்ரெயின்ல விழுந்து நான் தற்கொலை பண்ணிக்க போறேன்.
இதான் உன் முடிவா?
ஆமா.
ஏ,
ஏய், சொன்ன மாதிரி தண்டவாளத்துல போய் படுத்தாடி.
விடுங்க, என்ன தடுக்காதீங்க. போங்க, தயவு செஞ்சு எல்லாரும் இங்கிருந்து போயிடுங்க.
பிலோமினா, ட்ரெயின் வர்ற நேரமாவது என்ன விளையாடுறியா?
நான் ஒண்ணும் விளையாடல. முடிஞ்ச உங்க சுரேந்தர் கிட்ட சொல்லுங்க. நான் இருக்கிறப்பதான் அவர் எனக்கு கிடைக்கல. நான் செத்ததுக்கு அப்புறமாவது அவர் என்ன நினைக்கட்டும். அப்பதான் அவர் காதெல்லாம் என்னன்னு தெரியும்.
டைம் என்னடா ஆகுது? மணி ஒன்பதரைடா. ட்ரெயின் வர்ற நேரமாச்சுடா, சீக்கிரம் வாங்கடா. சுரேந்திர போய் பார்க்கலாம். சுரேந்திர கூப்பிட்டு வாடா.
டேய் சுரேந்திரா, நீ என்னடானா அந்த பிலோமினாவை கை நீட்டி அடிச்சுட்டு வந்துட்ட. அவன் என்னடானா தற்கொலை பண்ணிக்கிறேன்னு தண்டவாளத்துல போய் படுத்துக்கிட்டா. இங்க பாருடா, இந்த மாதிரி ஒரு நல்ல பொண்ணு கிடைக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். நீ அவளை ஏத்துக்கிறியா இல்ல அவ சாகணுமா நீயே முடிவு பண்ணிக்க. ட்ரெயின் வரதுக்கு பத்து நிமிஷம் தான் இருக்கு, வாங்கடா போலாம்.
செத்தா சாகட்டுமே, எனக்கு என்ன? நானா இவ்வளவு தற்கொலை பண்ணிக்க சொன்னேன்?
இங்க பாருங்க சுரேந்தர், ஒரு மாசத்துக்கு ஒரு பாய் ஃப்ரெண்ட் தேடுற இந்த காலத்துல உங்களுக்காக உயிரை விடவும் தயாரா இருக்க அந்த பிலோமினா. நாங்க எவ்வளவு சொல்லி பார்த்துட்டோம், அவ கேக்குற மாதிரி இல்ல. ட்ரெயின் வரதுக்கு இன்னும் அஞ்சு நிமிஷம் தான் இருக்கு, வாங்கடி போலாம்.
என்ன போய் யார் இவ்வளவு லவ் பண்ண சொன்னா? செத்துட்டானா மாட்டிக்கணும்.
என்ன தலையை சொறிகிற?
அது வந்து ஒண்ணுல, நானும் உன்ன மாதிரி தான் இருக்கணும்னு நினைச்சேன்.
இப்ப என்னாச்சு அதுக்கு?
ஆனா அந்த பொண்ணு வந்து என் வாழ்க்கையில கொஞ்சம் எதிர்பாராத விதமா நடந்து போச்சு.
அந்த பொண்ணு உன்னை லவ் பண்ணுதா?
ஆமா.
என்னது வேஷ்டி விட்டு பேண்ட் போட்டு வந்திருக்கிற?
நல்லா இருக்க?
நல்லா இருக்கா? இன்னும் கொஞ்ச நாள் போனா இன்னும் நல்லா பண்ணிட்டு வருவீங்கடா.
சரி சரி, எனக்கு நேரமாச்சு, நான் வரேன்.
ஏய், பொண்ணு கூட பழகணும்னா பழத்தை மறந்துட்டியா? உட்கார்றா கொஞ்ச நேரம்.
No time.
No டைமா? இவனுக்கு வந்த நேரம் பாரு. நம்மள என்ன சொல்றது, நமக்கு இதே பழைய மரத்தடி, பழைய வேஷ்டி, பழைய துண்டு தான்.
கிளாஸ் ரூம்லயே உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சேன். அத்தனை பேருக்கு முன்னாடி எப்படி சொல்றதுன்னு தான் தனியா கூப்பிட்டேன்.
என்ன சொல்லணும்னு நினைச்ச?
சுரேந்தரங்கிற உங்க பேரு நல்லாவே இல்ல, அதனால இனிமே சுரேன் இருக்கட்டும். ஓகே? சுரேந்தரங்கிற உங்க பேரு நல்லாவே இல்ல, அதனால இனிமே அழகா சுரேன் இருக்கட்டும். சுரேன்.
உன்னுடைய உதடுகளால் உச்சரிக்கும் பொழுதுதான் என்னுடைய பெயர் எவ்வளவு அழகாக இருக்கிறது என்று எனக்கே தெரிந்தது. யார் அவ?
பன்னெண்டு தடவை பாத்ரூம் போயிட்டு வந்து குடல்லாம் காணாம போயிடுச்சுடா. லைட் ஆஃப் பண்றா, தூங்கணும். நான் சொல்றது காதுல விழலையா? சுரேந்திரா,
ஏய், இந்த பார், இனிமே என்ன சுரேந்திரான் கூப்பிடுற வேலை வச்சுக்காத. அழகா ஷார்ட்டா சுரேன் அப்படி கூப்பிடு.
ராத்திரில யாரும் அவனுக்கு பேரை மாத்துறது? அவனா எவ?
பிலோமினா.
அவளா உனக்கு மாத்தினா? டேய், இப்ப பேரை பாதியாக்குனா இன்னும் கொஞ்ச நாள் ஆளையே பாதியாக்கிடுவா. சுரூப், அவளாவது பேரை பாதியாக்குனா, எனக்கு தேனை கொடுத்து பேரியாக்கிட்டியம்மா. ஆ my Lord, நீ எப்ப வேணா லைட் ஆஃப் பண்ணிக்க, என்ன வேணாலும் பண்ணிக்க, ஆனா பாத்ரூம் பக்கம் ஒண்டி வராத. ஆ, வருது வருது, விலகு விலகு.
என்ன அப்பா,
சுரேந்திரா,
ஏண்டா பேசிட்டு இருக்கல, ஏன் வந்து டிஸ்டர்ப் பண்ற? இவன் ஒருத்தன் வந்தானே.
சாரி, நான் இங்க வந்து தப்பு தான். உன்னை பார்க்க உங்க அப்பா அங்க காத்துக்கிட்டு இருக்காரு, அதான் சொல்லிட்டு போலான்னு வந்தேன்.
அப்பா வந்திருக்காரு.
இருங்க, அவருக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குன்னு போய் சொல்லுங்க.
பாருமா, நான் உன்னை கூப்பிடல, அவனை தான் கூப்பிட்டேன். வந்திருக்கிறது உங்க அப்பாடா. இப்ப வரையா இல்லையா?
டேய், எனக்கு ஸ்பெஷல் கிளாஸ் இருக்குன்னு எங்க அப்பா கிட்ட சொல்லி அவரை எப்படியாவது அமுச்சு வச்சிடறா. நான் அவரை அப்புறம் பாக்குறேன்.
சுரேந்தர் வரல
வந்துங்க, சுரேந்தர் ஸ்பெஷல் கிளாஸ்க்கு போயிருக்கான்.
அப்படின்னா அவன் படிக்கட்டும்.
ஏதாவது விஷயம் இருந்தா சொல்லுங்க, சொல்லிடுறேன்.
ஒண்ணுமில்ல, வர்ற ஞாயிற்றுக்கிழமை அவங்க அம்மாவுக்கு திவசம், அதை ஞாபகப்படுத்திட்டு போலான்னு தான் வந்தேன். முடிஞ்சா அவனை வர சொல்லுப்பா. அன்னைக்கும் ஸ்பெஷல் கிளாஸ் இருந்தா அவன் வர வேண்டாம். நான் வரேன் தம்பி, நான் வரேன்ப்பா.
எக்ஸ்கியூஸ் மீ, சுரேன் ரூம் எங்க இருக்கு?
ஹாஸ்டல் உள்ள வந்துட்டல, நீயே போய் தேடிக்க.
ஹாய்,
ஹே பிலோ, நீ நீ எங்க இவ்வளவு இவ்வளவு தூரம்?
உங்களை பார்க்கத்தா?
என்ன விஷயம்?
நாளைக்கு என்னோட பர்த்டே, சர்ச்சில் ஃபங்க்ஷன் வச்சிருக்கேன். என்னோட வசதிக்கு எத்தனையோ பிரசன்ட் வரலாம். ஆனா நாளைக்கு நான் எதிர்பார்க்கறதெல்லாம் உங்க பிரசன்டேஷன் என்னங்கிறதா.
என்னோட பிரசன்ட் நிச்சயமா நீ எதிர்பார்க்காததான் இருக்கும். பாய் சுரேந்திரா, நீ உன் வாயாலே தான் கெட்டு போற. நிச்சயமா நீ எதிர்பார்க்காத பெருசா தான் இருக்கும். பெருசா பந்தாவா சொல்லிட்ட. இப்ப என்ன பண்ண போற? பெரிய வசதியுள்ள ஆளா இருந்தாலாவது தங்கத்திலே ஒரு பெரிய தாஜ்மஹால் செஞ்சு கொடுக்கலாம். ஆனா உன் வசதிக்கு பிளாஸ்டிக்ல ஒரு சின்ன தாஜ்மஹால் தான் செஞ்சு கொடுக்க முடியும். அது சீப்பா இருக்கும். வேற என்ன செய்யறது? ஆ, அடி சாம்பாரு சுரேந்திரன், ஒரு நூறு ரோஜா பூ வச்சு பெருசா ஒரு அஞ்சடிக்கு ஒரு பொக்கே அது கொடுக்கலாம். ஆ, அதான். மடையா மடையா, ஊட்டியில ஃபிளவர் சீசன் நடக்குது, பொக்கே கொடுக்குறியா? பொக்கே கழுத திங்குதுடா ரோஜா பூ.
வேற என்ன கொடுக்கலாம்? ம், அவ மனசுல ஆணி அடிச்ச மாதிரி ஒரு பிரசன்ட் கொடுக்கணும்.
இதோ இறைவனின் செம்மறி, இவரே உலகின் பாவங்களை போக்குகின்றவர். இச்செம்மறியின் விருந்துக்கு அழைக்கப்பெற்றோர் பேறு பெற்றோர்.
நீங்க எங்க மதத்துல
உனக்காகத்தான் சேர்ந்தேன்.
நீங்க போய் சொல்லுங்க.
யார் சொன்னா? நீங்க போய் கேளுங்க.
எனக்கு பயமா என்ன போய் சொல்றேன்.
நீங்க போய் கேளுங்க. நானே குருக்களையா, குருக்களையா, உங்க பிள்ளை மதம் மாறிட்டானா, கிறிஸ்தவ மதத்துல சேர்ந்துட்டானா?
என்னப்பா?